ஒரு சம்பவம் வந்து நடக்குது. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு செல்ஃபி எடுத்திருப்பார். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எல்லா இடத்துலையுமே போட்டிருப்பார். அந்த செல்ஃபி எடுத்துட்டு போனதுக்கு அன்னைக்கு சாயங்காலம் ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். செல்ஃபி எடுத்துட்டு போன அன்னைக்கு நைட்டு மணி ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். மாவட்ட ஆட்சியர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் காலில் ஹாயின்னு போட்டிருந்தார். நான் அவரோட சேலம் மாவட்டத்தோட ஆட்சியர், இப்போ அவர் கூப்பிடுறாரு என்னன்ற நம்ம கேட்டாவுன்றனால நான் அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி தகவல் வந்து நான் என்ன சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். எப்படி பாருங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டார். நல்லா இருக்குங்க அப்படின்னா, உன்னை சிஎம் வந்து மீட் பண்ணணும்னு சொன்னார்ப்பா அப்படின்னாரு. பார்க்கலாங்க, ஏன்னா தமிழக முதல்வர் கூப்பிடுறாரு, அது வந்து மறுக்கக்கூடாது, கண்டிப்பா நான் வரேங்க, நான் வந்து மீட் பண்றேங்கன்னு சொல்லிட்டு நான் என்னோட மனைவி, என் செல்லு கொடுப்பா, நான் என்னோட மனைவி என்னோட ஸ்டாஃப் எல்லாரும் போய் சிஎம் போய் பார்த்து அவரை மீட் பண்ணிட்டு வந்தோம். அவரை போய் பார்த்து மீட் பண்ணிட்டு வந்துட்டு அவர் என்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சாரு. சிஎம், உனக்கு ஆர்ட்ஸ்ல என்ன விருப்பம் இருக்கா என்னன்னு என்னை கேட்டாரு. அப்போ நான் சொன்னேன்,
வந்து
என்னை கூப்பிட்டாரு. அவர் உனக்கு ஏதாவது இதுல விருப்பம் இருக்காப்பா அப்படின்னு என்ன கேட்டார். ஆர்ட்ஸ்ல என்ன உனக்கு நீ என்ன ஐடியா வச்சிருக்க என்னன்னு என்ன சிஎம் கேட்டாரு. சிஎம் கேட்டதுக்கு சிஎம் கிட்ட சொன்னேன், அப்பா வந்து ஆஹ் இந்த வர்மா கன்ஸ்ட்ரக்ஷனோட இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல வந்து அன்றைய முதல்வர் மறைந்த இப்போ வந்து முதல்வர் மறைந்த முதல்வர் வந்து கருணாநிதி அவர்கள் வந்து எங்க அப்பாவை இந்த ஆண்டு வே பாஸ் ஆகும் போது, ஏற்காடு பாஸ் ஆகும் போது எங்க அப்பாவை கூப்பிட்டு அங்க சேர் போட்டு உட்காந்து டீ குடிச்சிட்டு எங்க அப்பாவை கூப்பிடுறாரு. லோக்கல் மினிஸ்டர், அப்போதைய லோக்கல் மினிஸ்டர் திரு வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களை கூப்பிட்டு அழைத்து வர்மா வர சொல்லி நான் பார்க்கணும்னு சொல்லி கூப்பிடுறாரு. யாரு? மறைந்த முதல்வர் கருணாநிதி அவர்கள். கூப்பிட்டதுக்கு அப்பாவும் போயிருக்காரு. அப்பா போயிட்டு பாத்து, எப்பா இந்த ஆட்சியை வந்து என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு எங்க அப்பா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, உங்க ஞாபகமாகவும் அவரே சொல்லியிருக்காரு. யாரு? மறைந்த முதல்வரே சொல்லியிருக்காரு. அப்பா இது இந்த ஆட்சி வந்து எனக்கு அவசரம் வச்சுக்கோ, ஏன்னா இதுல வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு மூணு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் வந்து உருவாக்கி ஒரு பெரிய சிஎம் லெவல்ல வந்திருக்கோம், அதனால எனக்கு அவசரம் நீ இதை மெயின்டைன் பண்ணு அப்படின்னு சொல்லி அவரே வந்து எங்க அப்பா கிட்ட சொல்லி அதுக்கு அப்பா கணத்தை பிடிச்சி கிள்ளி எனக்கு வருஷம் பாத்துக்குப்பா அப்படின்னு சொன்னாரு. அவர் அதை அவர் சொன்ன வார்த்தையை கட்டுப்பட்டு அவர் காப்பாத்திட்டு இருந்திருக்காரு. அதை வந்து நானு நான் இப்ப நம்ம இப்ப இருக்கிற சிஎம் வந்து என்ன கேட்டாரு இல்லையா, அதான் அவர்கிட்ட இந்த தகவல் சொன்னா அவர் ரொம்ப பெருமைப்பட்டார், சந்தோஷப்பட்டார். அப்படியா அப்படின்னு ஆச்சரியப்பட்டார், சந்தோஷமும் பட்டார். அப்புறம் என்ன ஒரு வார்த்தை கேட்டாரு. பக்கத்துல கலெக்டர் இருந்தாரு. கலெக்டர்கிட்ட ஏதாவது கன்வே பண்ணிட்டீங்களான்னு கேட்டாரு சிஎம். என்ன நான் கேட்டேன், என்னங்கய்யா என்னங்க தலைவரா ஒன்றும் புரியல என்ன அப்படின்னு. நான் இல்லை உனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு என்ன கேட்டாரு. என்ன நான் கேட்கும்போது நான் எடுத்த உடனே அவர்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்றதால நான் எங்கள் வீட்டிலலாம் கலந்து பேசி ஆலோசிச்சு நாங்கள் சொல்கிறேங்க. அப்புறம் அவரும் ஒரு வார்த்தையை சொன்னார், ரொம்ப கண்ணியமாகவும் ரொம்ப நேர்மையாகவும், எப்பா உனக்கு விருப்பம் இருந்தா பண்ணு, இல்லைன்னா விட்டுடுப்பா அப்படின்ட்டாரு அவர். ஆட்சி தர்றதுக்கு உள்ள இடத்த வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டாரு. அதுக்கு நான் தகவலை சொல்லிட்டேன். அந்த மாதிரி எங்க வீட்டுல குடும்பத்தை கலந்து பேசிட்டு நாங்க என்னோட முடிவை சொல்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவரு நான் எந்திரிக்கும் போது உனக்கு விருப்பம் இருந்தா மட்டும் பண்ணுப்பா, இல்லைன்னா நான் உனக்கு தொந்தரவு பண்ணல, நீ பாரு அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையை என்கிட்ட சொல்லிட்டாரு. அதற்கு அப்புறமேலு அதுக்கப்புறமேலு நம்ம தற்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சியர் வந்து என்ன பண்றாருன்னா, என்னை வீட்டுக்கு அழைச்சாரு. அவர் வீட்டுக்கு அழைச்சாரு, கேம்ப் ஆஃபீஸ்க்கு அழைச்சாரு. அழைச்சிட்டு நானு, என் மனைவி, என்னோட என்னோட பிரதர்லா, நாங்க மூணு பேர், என்னோட மேனேஜர் அப்பு, நாங்க எல்லாரும் போய் அவரை பார்த்துட்டு வரோம். பார்த்துட்டு வரோம். அப்போ அவர் கேட்கிறாரு. அப்பதான் அவர் என்கிட்ட தெளிவா சொல்றாரு, பா எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு, இந்த மாதிரி மறைந்த தலைவர் கருணாநிதி அவர்களோட சிலையை வந்து நாங்க உள்ள அந்த ஆட்சியை முகப்புல வந்து வைக்கணும்னு நான் விருப்பப்படுறாங்க, உனக்கு என்ன, நீ தரியா என்னன்னு என்ன கேட்க, நான் அதுக்கு அவங்களுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். சார் இப்போ அவரு அதான் கேட்டிருக்காரு, நீங்க சொல்றீங்க, இப்பதான் மேட்டர் சொல்றீங்க, நான் வந்து என்னோட ஃபேமிலியில எல்லாம் கன்சல்ட் பண்ணிட்டு நான் தனிப்பட்ட முடிவு எடுக்க முடியாது. என்னோட அப்பா இருக்காரு, எங்க மா மாமா இருக்காரு, மாமனார் மாமனார் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, எல்லாருக்கும் பேசிட்டு கலந்துக்கிட்டு போட்டு அங்கேயும் போட்டு எல்லாத்தையும் போட்டு இடிச்சு நசுக்கி ஒரு இடத்த உருவாக்குறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? இவரை கேட்டு பாருங்க சொல்லுவாரு.
இல்ல உங்களை அப்ப அதுக்கு தானே மூணு முறை ரெண்டு மூணு முறை அழைத்து பேசினாங்க. நீங்க அதுக்கு டைம் கேட்டுக்கிட்டே இருந்ததுனால அவங்க ஏதாவது இதான
நான் தான் சொல்லிட்டேனே. ஏன் சார் ஏன் இடம் நான் டைம் கேட்கறேன், என்ன சார் இது அநியாயமா இருக்குது?
நேத்து
இது என்னோட இடம், நான் டைம் கேட்கறேன்.
நேத்து மேடம் பேட்டி கொடுக்குறப்ப
ஃபைனலா நீங்க இந்த மாதிரி டார்ச்சர் கலெக்டர் தான் டார்ச்சர் பண்றான்னு சொல்றீங்க. சிஎம்க்கு லாஸ்ட் என்ன கோரிக்கை வைக்க முடியுது? இல்ல
இல்ல சிஎம் தான் இதை தலையிட்டு நல்ல முடிவு எடுத்து அவரு என்ன பண்ணுமோ நடவடிக்கை அவங்க தான் எடுக்கணும், வேற யாரும் எடுக்கணும். நான் எதுவும் எந்த கோரிக்கை யார்ட்டையும் வைக்கலையா, இது எனக்கு சொந்தம்ட்டேன், நீங்க உங்களுக்கு சொந்தன்றீங்க, அது கோர்ட்டு முடிவு பண்ணிட்டோம், அவ்வளவுதான். வேற எந்த முடிவும் கிடையாது. நம்ம ஃபைட் பண்ணலாம், கோர்ட்ல ஃபைட் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். நியாயம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
பாஜக மாநில தலைவர் அறிக்கை விட்டுருக்காரு சொன்னோமா?
நல்லது, சந்தோஷம். அவர் நியாயம் தானே சொல்லிருக்காரு, அநியாயம் சொல்லியே. அவர் சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தானே?
சார், நேற்று மேடம் பேசுறப்ப வந்து நாங்க குரூப்ல தான் இருந்தோம், அதுக்குள்ளார வந்து கலெக்டர் வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கொடுக்கணும்னா அவங்க அவங்களுக்கு இந்த அதாவது என்னன்னா, அவங்க நேற்று பதட்டங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், இடிச்சு நசுக்கி எல்லாரையும் தொந்தரவு பண்ணி அவங்க கொடுக்கணும்னா அவங்களுக்கு அந்த எந்த இன்டென்ஷனும் கிடையாது. நாங்க என்னோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் தான் சொல்றேன்.
டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி.
அதையும் நான் திரும்பி திரும்பி சொல்றேன். நான் டிஸ்கஸ் தான் பண்றேன், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம். இவர்கிட்ட கேட்டேன், இவரு எப்பா ஒரு ஒரு இதை வச்சா எல்லாம் வருவாங்க அப்படி இப்படின்னாரு, மற்றவங்க வந்து வைப்பாங்க. அந்த இடமே அதோட இது. நாங்கள் வேற ஐடியா வச்சிருந்தோம். ஏற்காடு போறாங்க இல்லையா, டூரிஸ்ட் எல்லாம் போறாங்களா, ஒரு கண்டெய்னர் ரூம்ஸ் மாதிரி போட்டு இந்த மாநிலத்துல என்னென்ன ஸ்டூடியோஸ் எல்லாம் பண்ணாங்க, அந்த பழைய மிஷினை இன்னும் வச்சிருக்கேன். ஸ்டூடியோவில் உள்ள பழைய மிஷின் லண்டன்ல இருந்து திரு த்ரீ டி ஆர் சுந்தரம் அவர்கள் ஜெர்மன்ல இருந்து ஜெர்மன்ல இருந்து எடுத்து வந்த மிஷின் ரெண்டு மிஷின் பேலசெட்ல அப்படியே வச்சிருக்கேன். நாலு மிஷின் வச்சிருக்கிறேன் இன்னும், அதை அப்படியே வச்சிருக்கேன் நான். அதை அது எதுக்குன்னா அதெல்லாம் இங்க வைக்கணும். ஒரு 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 சின்னதா ஒரு மியூசியம் மாதிரி அழகா வந்தா உட்காந்தா சில்ட்ரன்ஸ்லாம் வந்து ஒரு டீ காஃபி சாப்பிட்டு அந்த பழைய சினிமா உலகத்துல என்ன இருக்கு, ஃபர்ஸ்ட் கலர் பிலிம் கொடுத்த ஏரியா தான் சேலம் தான் அது. இந்த பெருமைக்குரிய மாடர்ன் தியேட்டர் ஆட்சி உள்ள இடம் தான்.
சோ
ஆனா அது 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 இந்த அளவுக்கு இப்படி எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையும் டார்ச்சரும் என்ன வந்து மிரட்டலும் எனக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கல.
நெடுஞ்சாலைத்துறை சொல்றது சொந்தமானதுன்னு கேக்குறாங்களா, இல்ல ஆட்சி அவங்களே கேக்குறாங்களா, என்ன பர்பஸ்க்காக கேக்குறாங்க?
ஆமா, அவ்வளவுதானே
அது கிளாரிட்டியா இல்லையே.
சார். ஆர்ச்சி இல்ல சார், முதல்ல என்னோட இடத்த ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது ஆர்ச்சுக்கு நேரம் ஸ்கொயரா இருக்கு இல்லையா, உள்ளார ஏரியாஸ் பூரா அதோட ஆர்ச்சோட சேர்த்து அப்படியே ஃபுல் ஸ்கொயரா ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது சரி என்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டாங்க.
ஆமா, இது நெடுஞ்சாலைத்துறைக்கு வேணும்னு கேக்குறாங்க.
இல்ல சார், முதல்வர் விரும்பி கேட்டாரு.
ஆ, ரைட் ரைட் ரைட்.
அதுக்கப்புறம் இவர் கேட்டார், மாவட்ட ஆட்சியர் கேட்டார், அப்புறம் எம்எல்ஏ கேட்டாரு, அப்புறம் நான் கலந்து சொல்றேன்னு சொல்லி சொல்லிட்டேன். நான் இந்த முடிவு இன்னும் அவங்கள்ட்ட கொடுக்காததுனால ஒன்னாம் தேதியில இருந்து இந்த டிசிஷன் ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல என்ன
இல்ல இப்ப
முட்டு போடுறது
பர்பஸ்க்காக கேக்குறாங்க,
இல்ல உங்ககிட்ட ஆர்ச் மட்டும் கேட்டாங்களா, அந்த ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு சதுரடியும் கேட்டாங்களா?
என்ன பர்பஸ்க்காக கேக்குறாங்க,
ஆர்ச் ஆயிரத்தி ரெண்டுமே கேட்டாங்க, ரெண்டுமே
இல்ல என்ன பர்பஸ்க்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு ஏதாவது
சார். அவரு கலெக்டர் என்கிட்ட ஓப்பனா சொன்னாரு சார், சாட்சி வைக்கணும் அப்படின்னு.
யாருடைய சிலை
அதுதான் யாருடைய சார்?
அதான் எனக்கு தெளிவா சொன்னேன் அவங்கள்ட்ட, மறைந்த தலைவர் கருணாநிதியோட சிலை வைக்கணும்னு சொல்லி கேட்டாரு.
இப்பதான் சொல்றீங்க.
சார், நீங்க காங்கிரஸ் கட்சியோட மேல்மட்ட தலைவர் மூலமா இதை பேசுங்க.
எல்லாரும் என்கிட்ட டிஸ்கஸ் பண்றாங்க சார். நான் யாருமே இல்லை இன்டர்வியூ பண்ணல, யாரும் வராதீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். நான்
இல்ல அவருடைய மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி சிலை மட்டுமாவா, இல்ல அந்த அவர் சொன்ன மாதிரி நீங்க சொன்ன மாதிரி மூன்று சிலைகள் வைக்கிறதுக்கு அவர் கேட்டு
மூன்று சிலைகள் வைக்கிறதுக்கு மூன்று சிலைகள் வைக்கிறத பத்தி நான் சொல்லவே இல்லையே. அவர் மூணு பேர் வாழ்ந்த இடம் தான் சொல்லிருக்காரு. மறைந்த தலை முதல்வர் கருணாநிதி வந்து எங்க அப்பாட்ட, அப்பா மூணு சிஎம் உருவான இடம் இது, எனக்கு அவசரம் அந்த ஆர்ச்சியை வச்சுக்கோ, அதை டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. எங்க அப்பா நினைச்சுதான் ரெண்டாயிரத்தி நாலுல இடிச்சிருந்துருக்கலாம்.
சரி இப்போ
நான் நினைச்சிருந்தா ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் வந்தேன், ரெண்டாயிரத்தி பதினேழு நானே நான் நினைச்சா இடிச்சிருப்பேன். போன தடவை போன இதுக்கு முன்னாடி ஆட்சியை வந்து அனைத்து நாள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, இந்த மாவட்டத்தை சேர்ந்த முதல்வர் தான் அண்ணன் எடப்பாடியார் வந்து அவர் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். அவரு கூட எனக்கு வந்து இந்த ரெண்டு தலைவர்கிட்ட வந்து செலவழிக்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டது கிடையாது. இதுதான் உண்மை.
இப்ப அவரோட சிலை அவரோட சிலை மட்டும் வைக்கணுங்கிறாங்கல்ல, அதான் அவங்களுடைய ரெக்குவயர்மெண்டா இருக்கு.
ஆமா ஆமா,
சார், அந்த இடத்த கொடுக்கல அப்படிங்கிறது தான் உங்க ஹவுசிங் போர்டு மற்ற இடத்துல
அதுதான் டார்கெட், அதுதானே, வேற என்ன?
அந்த அந்த டார்ச்சர் தான்.
இப்போ நான் வந்து பொய் சொல்றேன்னே வச்சுக்கோங்க, அதையுமே அடுத்த பாயிண்ட் வந்துடலாம், நெக்ஸ்ட் பாயிண்ட் வருவோம். இது என்னோட எஃப்எம்பி காப்பி இப்ப எடுத்தது, இது என்னோட பட்டா காப்பி. அதாவது ஆர்ச்சு உள்ள இருக்கிற இடம் ஆர்ச்சோட சேர்ந்து இது என் பேர் உள்ள பட்டா காப்பி, கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப ஆர்சி உங்களுக்கே சொந்தம்னே வச்சுக்கோங்க. யாருக்கு? சப்போஸ் உதாரணத்துக்கு தமிழ்நாடு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆர்சி சொந்தம்னே வச்சுக்கோங்க. உள்ள இருக்கிற என்னோட ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு சதுரடிக்கு நான் போறதுக்கு வர்றதுக்கு தடம் யார் தர்றது?
யார் சார் கொடுக்கறது? கேட்டை இழுத்து பூட்டு, ஃபென்சிங் போடு அப்படின்லாம் சொன்னா இது என்ன இது? இது இந்த மாதிரி அடக்குமுறையா நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை. இது ஒன்னாம் தேதி நடக்குது. டிசம்பர் மூணாம் தேதி வாக்குல எனக்கு சொந்தமான ஒரு ப்ராப்பர்ட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெடுக்கு சொந்தமான ஒரு ப்ராப்பர்ட்டி மொத்தம் வந்து அதுல எட்டு ஏக்கர் எழுபது சென்ட், அதுல மூணு ஏக்கர் நாற்பத்தி நாலு சென்ட். அந்த சொத்தோட பத்திரம், பட்டா, எஃப்எம்பி டிராயிங் கொடுங்க அப்படி. அந்த ப்ராப்பர்ட்டியில ஹவுசிங் போர்டு தமிழ்நாடு வீட்டு வசதி சார்பா வந்து ஒரு நோட்டீஸ் வந்து ஒட்டுறாங்க, அக்வசிஷன் நோட்டீஸ் ஒட்டுறாங்க. அதுல வந்து நோட்டீஸ் ஒட்டுறாங்க. நோட்டீஸ் ஒட்டுறாங்கன்னா பழைய டேட் போட்டு நோட்டீஸ் ஒட்டுறாங்க. ஆனா ஒட்டுனது மூணாம் தேதி தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. வருது பார்த்துக்கலாம். இருபத்தெட்டாம் தேதி நவம்பர்னு நினைக்கிறேன், அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அதை போட்டு விட்டுருக்கு. அதுல என்ன இருக்காங்கன்னா, நீங்க வந்து கேஸை வந்து தோத்துட்டீங்க, அதனால இடம் வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் தான் சொந்தம், அதனால நாங்க எடுக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லி அவங்க போயிட்டாங்க. கோர்ட்டுக்கு இது எவிக்ஷன் பண்றதுக்கு போயிட்டாங்க. அது என்ன அது எவிக்ஷன்னா சிம்பிள் எவிக்ஷன்லாம் இல்லை சார். அது அப்படியே ரொம்ப கொடுமையா இருந்துச்சு அந்த எவிக்ஷன். அந்த போட்டோஸ் கொடுப்பா. ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல் உயர் அதிகாரிகளை கூட்டு வந்து, இவ்வளவு பெருசு கூட காவல் உயர் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை கூட்டு வந்து தா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்து இடிச்சு, டிஆர்ஓ வந்து எல்லாம் இடிச்சு எல்லாம் ஃபென்சிங் பண்ணி, என் செல்ல கூட வீடியோ காட்டலாம். எங்க நிறைய பேர் இந்த போட்டோஸ் கொடுங்க. இடிச்சு எல்லாம் ஃபென்சிங் பண்ணி எச்சரிக்கை பலகை ஓட்டுனதுங்க, எச்சரிக்கை பலகை ஓட்டுனதுங்க. அதை கொடுங்க. போனை கொடு தம்பி. அது இல்ல, அது இல்ல. இது எத்தனை பேர் இருக்காங்கன்னு மட்டும் பாருங்க. அதுல யாரோ ஒரு அதிகாரி வந்து குடிச்சிட்டு வந்துருக்காங்க. குடிச்சிட்டு வந்து இவட்டு தகராறு பண்ணிருக்காங்க. அதுல யாரோ ஒரு அதிகாரி எவிக்ஷன் பண்ணும்போது குடிச்சிட்டா வருவாங்க. கோகுல், நீங்க செல்லுக்கு அனுப்பிச்சிருப்பீங்க, வாட்ஸ்அப்ல அதே இருக்கும், கொடுங்க கோகுல். ரெண்டாயிரத்தி பதினேழு படி ஆர்ச்சுக்குள்ளார ஹைவேஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல. இது இது இப்ப எடுத்தது, இது இப்ப எடுத்தது. One A one C drawing இங்க இருக்கு. One A one C drawing இங்க இருக்கு. இதுபடி ஆர்சி எங்க இருக்குது? இது நீங்க கொடுத்தது, இது எனக்கு கொடுத்தது. நீங்க என்ன கவர்மெண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுத்தது, எனக்கு கொடுத்தது. இதுபடி ஆர்சி எங்க இருக்கு? அப்போ நான் ரெக்கார்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா கரெக்டா இருக்கிறனால தான் நான் கேட்கறேன். இரு பேசுறேன்.
இதுபடி ஆர்ச்சி எங்க இருக்கு? இது காட்டுங்கப்பா, நீங்க காட்டுங்கப்பா அப்படியே.
இது எப்ப எடுத்தீங்க?
இப்போ பாருங்க, கீழே டேட் இருக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினேழு படி. அண்ணா இங்க கவனிங்க ஒரே நிமிஷம்.
ஆட்சி எடுத்து உங்க இதுல இருக்கு.
ஆமாமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னோட இதுதான் இருக்கு.
அவங்க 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 கொடுத்த டாக்குமெண்ட் போடணும்.
என்னோட அவங்க கவர்மெண்ட் எனக்கு கொடுத்த டாக்குமெண்ட் போறாம ஆர்சி என்கிட்ட தான் இருக்கு. நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். இது ரெண்டாயிரத்தி பதினேழு ஹைவேஸ் படி, ரெண்டாயிரத்தி பதினேழு ஹைவேஸ் படி நாங்க எவிக்ஷன் பண்றோம்னு சொல்லிட்டாங்க இல்லையா எங்கள்கிட்ட வாய்மொழியில. ரெண்டாயிரத்தி இருபதுல வட்டாட்சியர் கையெழுத்து போட்டு எனக்கு கொடுத்துருக்காரு. இங்க பாருங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல வட்டாட்சியர் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. அதே ஒன் ஏ ஒன் சி, இது ஹைவேஸ், இது ஹைவேஸ். அதே ஒன் ஏ ஒன் சி வந்து எங்க இருக்குது? இது என் பேர்ல தானே இருக்கு, என் பேர்ல தானே இருக்குது சொத்து சார். அப்போ இங்க நீங்க எல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் பேசுறது கேட்காது. ஒரு மேனரிசமே இல்லையா உங்களுக்குலாம்? கரெக்டா சொல்லுங்க பாப்போம். இப்போ நான் வந்து பொய் சொல்றேன்னே வச்சுக்கோங்க, அதையுமே அடுத்த பாயிண்ட் வந்துடலாம், நெக்ஸ்ட் பாயிண்ட் வருவோம். இது என்னோட எஃப்எம்பி காப்பி இப்ப எடுத்தது. இது என்னோட பட்டா காப்பி, அதாவது ஆர்ச்சி உள்ள இருக்கிற இடம் ஆர்ச்சோட சேர்ந்து இது என் பேர உள்ள பட்டா காப்பி, கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப ஆர்சி உங்களுக்கே சொந்தம்னே வச்சுக்கோங்க. யாருக்கு? சப்போஸ் உதாரணத்துக்கு தமிழ்நாடு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆர்சி சொந்தம்னே வச்சுக்கோங்க. உள்ள இருக்கிற என்னோட ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு சதுரடிக்கு நான் போறதுக்கு வர்றதுக்கு தடம் யார் தர்றது? யார் சார் கொடுக்கறது? கேட்டை இழுத்து பூட்டு, ஃபென்சிங் போடு அப்படின்லாம் சொன்னா இது என்ன? இது இது இந்த மாதிரி அடக்குமுறையா நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை.